பொதுவாகவே பாஜகவுடைய ஆட்சியில எதிராக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வாங்க. அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் ஆய்வு பண்றது கிடையாது. நார்மலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முகமது நபியை இழிவுபடுத்தி, இஸ்லாத்தை அசிங்கப்படுத்தி, முஸ்லிம்களை வந்து கேவலப்படுத்தி பதிவு போடுறது, பேசுறது, மேடைகள்ல இப்படியான விஷயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கபோதி ராமன் என்று சொல்லக்கூடிய கல்யாண ராமன் தமிழகத்துல இந்த மாதிரி செஞ்சான். வெளி மாநிலங்களையும் இஸ்லாத்திற்கு எதிர்ப்பு இருக்கிறது. அதாவது நபிகள் நாயகத்தினுடைய தலையில குண்டை சுமப்பது போல் ஒருவன் டென்மார்க்கிலே கார்ட்டூன் வரைந்தான். அதற்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்தது, அதற்கு பிறகு அவன் என்ன ஆனான் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே போன்று இங்கே உள்ள கல்யாணம் கபோதி ராமன் என்னானா அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப நாங்க நேசிக்கிறோம் நேசிக்கிறோம் என்று சொன்னா உனக்கு என்ன எரியுது? அப்ப நீ சாப்பிடாத, ஏன்னா எனக்கு வகுத்த வலிக்குது, அப்படிதானே? அப்ப நீ வந்து தண்ணி குடிக்காத, எனக்கு யூரின் வந்துடும். அப்ப ஏன்டா இப்படி அலைகிறியா? நீ உனக்கு உள்ளது ஏன் எனக்கு வரணும்னு நினைக்கிற? ஏன் நபியை நான் நேசிச்சா உனக்கு என்ன வலிக்குது? இன்னும் சொல்ல போனால் இதனுடைய விளைவு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் முக்கியமான நகரங்களில் எல்லாம் I love Muhammad, I love Muhammad, நான் முகமது நபியை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று சொல்லி இந்துக்கள் கூட சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் ஆக்கிவிட்டார்கள். இவங்க ஒழிச்சிடுறான்றாங்க, ஆனா வளர்த்துடுறாங்களே, இதான பிரச்சனை. அப்ப எங்களுடைய நபிய அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி யுஹபிபுக்குமுல்லாஹ். நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். எங்களுக்கு அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறணும்னா எங்களுடைய இறை தூதரை நாங்க நேசிப்போம், அவர்களை பின்பற்றுவோம். அதனால உனக்கு என்னடா?